ஆரூரா தியாகேசா வண்டுலா மலசடுக்கிண்டை மாலை புணர்ந்து பகல் தொண்டராகி தொடர்ந்து விடாதவருக்கு அண்டோ ஆள வைப்பர் ஆரூரரே. ஆரூரா தியாகேசா என்ற ஆழித்தேர் வித்தகனை நான் கண்டது ஆரூரே என்று இவ்வுலகிலே தேருக்கென்று பாடல் உள்ளது இவ்வூர் மட்டுமே. வேற எந்த ஊர்ல உள்ள தேருக்கும் பாடல் கிடையாது. ஏன்னா இது தேவலோகத்து தேர். இது தேவலோகத்துல வந்து தேவேந்திரனால் உருவாக்கப்பட்டு பூமிக்கு வரப்பட்ட தேர் இது. அந்த தேர் தான் இதுவான கிடையவே கிடையாது. இது காலத்தால் அழியப்பட அழியப்பட புதுப்பிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த தேர் வந்து நெருப்பூட்டி எரியப்பட்டு திருப்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே புதிய தேர் செய்யப்பட்டு ஓட்டப்பட்டது. பின்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சிலே இந்த தேர் பின்னப்பட்டு நிப்பாட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே இந்த தேர் புதுப்பிக்கப்பட்டு இரும்பு சக்கரங்கள், இரும்பு அச்சு, ஹைட்ராலிக் பிரேக் பொருத்தப்பட்டு இந்த தேர் இயக்கப்பட்டு வருகிறது. இப்பவும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இந்த தேருடைய உள்பாகங்கள் சிதலமடைந்ததால் இந்த பொம்மைகளை பழமைய பொம்மைகளை வைத்துக் கொண்டு புதிய மரங்களை உட்டமைப்புக்கு ஏற்படுத்தி அதே அச்சு அதே வீல்களை கொண்டு இந்த தேர் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது முன்பு காலத்திலே இந்த இந்த ரோடு வந்து மண் சாலையா இருக்கும்போது பத்து நாள் பதினஞ்சு நாள் மாச கணக்கா வந்தது. அப்புறம் தார் ரோடா இருக்கும்போது நான்கு நாள் மூன்று நாட்கள் வந்தது. இப்ப ரெண்டாயிரத்தி பத்துல சிமெண்ட் ரோடு போட்டாங்க. அதுல இருந்து ஒரு நாள்ல தேரோட்டம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. இந்த ஆழித்தேர் வித்தகனை பார்க்க லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருக்காங்க. இந்த தேர் வந்து தொண்ணூத்தி ஆறு அடி உயரம், முன்னூத்தி ஐம்பது டன் எடை. இது இதுல தொண்ணூத்தி ஆறு வகையான கலைப்பொருட்கள் இதுல வந்து இந்த தேர்ல வந்து அலங்காரத்தில் ஈடுபட்டிருக்குது. அதே மாதிரி தேருக்கு வந்து நான்கு குதிரைகள், இந்த நான்கு வேதத்துக்காக நான்கு குதிரைகள் சொல்லப்படுகின்றன. அதே போன்று இந்த இந்த வடத்தை வந்து மிக பிரம்மாண்டமான வடம், வாசுகி போல் வடத்தை பாரும்பாங்க. அந்த வடத்தை அவ்வளவு நீளமான இருநூத்தி எண்பது அடி நீளம் கொண்ட இந்த வடம், நான்கு வடம் ரெண்டு புல்டோசர்கள் உள்ளது. இந்த தேரை இயக்குவதற்கு அஞ்சு புல்டோசர்கள் தேவைப்படுகின்றன. அந்த தேர் அசைந்தாடி வருது அவ்வளவு அழகா இருக்கும். அதோட அந்த சில வீட்டை சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளைங்க மெதுவா வந்ததுனாக்கா என்ன திருவாரூர் தேரா அப்படி அசைஞ்சாடி வருவோம்பாங்க. இந்த திருவாரூர் தேர் வந்து அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தேர். இந்த தேர் வந்து இப்பொழுது இந்த தேர் திருப்பும் பணி நடந்துகிட்டு இருக்குது. தேர் திருப்புறது வந்து மற்ற ஊர் மாரி சில்லற சில்லறையா கட்ட வைக்க மாட்டாங்க. ஒரே ஜர்க்கில் பிளேட் போட்டு திருப்புறது மிக பிரம்மாண்டமா இருக்கும். அதே மாரி இந்த தேரோட முட்டுக்கட்டைகள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூத்தி எண்பது முட்டுக்கட்டைகள் இந்த தேருக்கு பயன்படுத்தப்படுகின்றன. அதே போல தேர் கட்டுமானத்துக்கு வந்து கீழ்பீடம் மரபீடம் வந்து முப்பது அடி உயரம், மேல் கட்டுமானம் அறுபத்தி ஆறு அடி உயரம். இந்த அறுபத்தி ஆறு உயரத்துக்கு ரெண்டாயிரம் மூங்கில்கள், பண சப்பைகள், மிக கயற்கட்டுகளை கொண்டு சிறப்பாக தயார்பட்டு போட்டு இப்பொழுது தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆடித்தேர் வித்தகனை காண வரும் பக்தர்களை அன்புடன் ஆரூரா தியாகேஷா என்று வருக வருக என வரவேற்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் ARASI NEWS சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.